இந்த நடைபெற்ற தேர்தல் அறிக்கையில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் மத்தியில் இருக்க மத்தியில் ஒரு மதவெறி ஆட்சியை அப்புறப்படுத்தி ஒரு மதசார்பற்ற ஆட்சியை மத்தியில் அமைப்பது என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தேர்தலை சந்திக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி என்பது நாடு முழுவதும் உருவாகி இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் நாடு முழுவதும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என எங்களுடைய தேர்தல் வேண்டுகோளாக மத்திய குழு வெளியிட்டிருக்கிற அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு மதசார்பற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு இந்தியா கூட்டணியை வலுவாக உருவாக்கி இந்த தேர்தலில் களமிறக்கியிருக்கிறோம். நடைபெறுகிற இந்த தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலேயும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்பது சூழ்நிலை என்பது இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. எதிர்த்து போட்டியிடுகிற பாஜக அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் படுதோல்வி அடைவார்கள் என்பது மட்டுமல்ல, பல தொகுதிகளில் அவர்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது என்கிற நிலைமை என்பதுதான் இருக்கிற நிலைமை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே தேர்தல் துவங்குகிற போது தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலேயும் நாங்கள் மகத்தான வெற்றி பெறுவோம் என்று ஒரு நிலைமை உருவாகியிருந்தது. அது மேலும் இன்றைக்கு வலுப்பெற்று மேலும் பல மகத்தான வெற்றியை நாங்கள் பெறுவோம். ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற சூழ்நிலையை சீர்தூக்கி பார்க்கிற போது வட மாநிலங்களிலே கூட மோடி தலைமையில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி பல மாநிலங்களிலே படுதோல்வி அடையும் என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள் கூட அவர்களோடு தேர்தல் அணியிலே இருந்த பல கட்சிகள் இன்றைக்கு வெளியேறி தனியாக போட்டியிடுகிற நிலைமை என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்ட பிறகு வேட்பாளர்கள் சில முக்கியமானவர்கள் நாங்கள் தேர்தலிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என்று தேர்தலிலிருந்து திரும்ப பெறுகிற அப்படிப்பட்ட நிலைமை எந்த கட்சிக்கும் இந்திய வரலாற்றில் ஏற்பட்டது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டது என்று பார்க்கிற போது வட மாநிலங்களிலே கூட, அதாவது காலங்காலமாக எங்களுக்கு அதுதான் தளம் என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட மாநிலங்களில் கூட இன்றைக்கு அவர்கள் படுதோல்வி அடைகிற நிலைமை என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் மத்திய குழுவும் மாநிலத்திலே வெளியிடக்கூடிய தேர்தல் அறிக்கையில் கடந்த பத்தாண்டு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி உருவாகியிருக்கிற மதவெறி அரசியல், ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கக்கூடிய அப்படிப்பட்ட சட்ட திருத்தங்கள் அத்தனையும் வாபஸ் பெறுவது, திரும்ப பெறுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்றத்திலே குரல் எடுக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
இந்தியா என்கிற பல மதங்களை சார்ந்து வாழ்கிற பன்முகத்தன்மை கொண்டிருக்கிற நாட்டில் ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே மொழி என்கிற ஒற்றை கலாச்சாரத்தை திணிக்கக்கூடிய அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை முறியடித்து இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய பல மதங்கள் சார்ந்த மக்கள் சகோதரத்தோடு வாழ்கிற அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்கக்கூடிய வகையில் இந்தியாவுடைய மாண்புகளை காப்பாற்றுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குரல் எழுப்பும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல இந்த அடக்குமுறை சட்டங்கள், பி எம் எல் ஏ சட்டம் என்கிற சட்டம், நியா என்கிற விசாரணை குழு அமைப்பு, உபா என்கிற கொடுமையான சட்டங்கள், இப்படிப்பட்ட சட்டங்கள் அத்துணையும் சட்ட புத்தகத்திலிருந்து கிழித்தெறிவது மட்டுமல்லாமல் இந்த சட்டங்களை பயன்படுத்தி நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டிருக்கிற பலரையும் விடுதலை செய்வதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குரல் எழுப்பும். ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு ஒரு உண்மையான சுதந்திர நாடாக இந்தியா நாடு பரிணமிக்கிற அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்குவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அது மட்டுமல்லாமல் கடந்த பத்தாண்டு காலத்தில் மோடி அரசாங்கம் அம்பானி, அதானி போன்றிருக்கிற பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எண்ணற்ற சலுகைகளை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் மீதான கார்ப்பரேட் வரியை குறைத்திருக்கிறார்கள். பல பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நிறுவனங்களை அடிமாட்டு விலைகளுக்கு அந்த கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்த்திருக்கிற அப்படிப்பட்ட நடவடிக்கை எல்லாம் மேற்கொ நடவடிக்கைகள் முறியடிக்கப்பட்டு அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் பாதுகாக்க தாரை வார்க்கப்பட்டிருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே மாதிரி பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதமான இடஒதுக்கீடு என்பதை நிறைவேற்றி அதை சட்ட சட்டமில்லாமல் நிறைவேற்றுவது நிறைவேற்ற மறுத்தது என்பது மட்டுமல்லாமல் சட்டத்தை போட்ட பிறகும் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த சட்ட திருத்தத்தை எல்லாம் ரத்து செய்து அடுத்து வருகிற தேர்தலிலேயே பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதமான இடஒதுக்கீடு என்பதை நிறைவேற்றுகிற முறையில் இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இன்றைக்கு அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கக்கூடிய முறையில் இந்த அரசு பல மோசமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்தை ஊற்றி மூடுவது போன்ற திட்டங்களை சீர்குலைத்திருக்கிறார்கள். எனவே கிராமப்புற வேலை உறுதி திட்டத்தை இருநூறு நாட்களாக உயர்த்துவது மட்டுமில்லாமல் தினக்கூலி அறுப அறுநூறு ரூபாய் என்று உயர்த்துவது மட்டுமில்லாமல் நகர்ப்புறங்களுக்கும் இப்படிப்பட்ட அந்த கிராமப்புற வேலை உறுதி திட்டம் போல நகர்ப்புற வேலை உறுதி திட்டத்தை உருவாக்குவதற்கு முயற்சிப்பது, அரசு நிறுவனங்களில் பொதுத்துறை நிறுவனங்களில் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் இன்னொரு பக்கம் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது.
உலக நாடுகளில் மிக அதிகமான இளைஞர்கள் வேலையற்ற நாட வேலையற்றவர்களாக இருக்கிற நாடாக இந்திய நாடு மாறியிருக்கிறது. எனவே வேலை வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய திட்டங்களை உருவாக்குவது, அந்த முப்பது லட்சம் காலி இடங்களை உடனடியாக பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பதையும் நாங்கள் வற்புறுத்துவோம், போராடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே மாதிரி தமிழ் மொழி இந்தியாவுடைய மொழி திணிப்பை எதிர்ப்பது, இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்க இருக்கிற எல்லா முயற்சிகளையும் எதிர்ப்பதோடு அகில இந்திய அளவிலான போட்டித் தேர்வுகளை அவரவர் தங்களுடைய தாய்மொழியிலே எழுதுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது என்பதையும் நாங்கள் இந்த தேர்தல் பிரகடனத்திலே வெளியிட்டிருக்கிறோம். தமிழ் மொழி, தமிழ் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உரிய நிதியும் உரிய ஏற்பாடுகளையும் வழங்க வேண்டும். அதேபோல சென்னையிலே உயர்நீதிமன்ற கிளையை உருவாக்குவதற்கு, உச்சநீதிமன்ற கிளையை சென்னையிலே உருவாக்குவது, தமிழை வழக்காடு மொழியாக மாற்றுவது, அனைத்து அலுவலகங்களை மத்திய அரசு அலுவலகங்களையும் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகளை அனைத்து அலுவலக மொழியாக மாற்றுவது உள்ளிட்ட மொழி உரிமைகளை பாதுகாப்பதற்கான போராட்டங்களை நடத்துவது என்பதும் செய்திருக்கிறோம். அதேபோல விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடன்களை ரத்து செய்வது, அரசுக்கு அரசு எம் எஸ் சுவாமிநாதனுடைய சிபாரிசு அடிப்படையிலே நியாயமான விலையை தீர்மானிப்பது, அந்த நியாயமான விலை என்பதை சட்ட ரீதியாக மாற்றுவதற்கான சட்டங்களை நிறைவேற்றுவது உள்ளிட்ட விவசாயத்துக்கு கூடுதலான மூலதனம், பாசனத்திற்கு அதிக நிதி ஒதுக்குவது, வானம் பார்த்த பூமியாக இருக்கிற பாலைவன நிலங்களை மாற்றி பாச பாசன திட்டங்களை வளர்த்தக்கூடிய அளவுக்கு முயற்சி எடுப்பது போன்ற விவசாயிகளை மேம்படுத்துவது, விவசாய தொழிலாளர்களுக்கான தனி துறைகளை உருவாக்குவது போன்ற பல்வேறு திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கையில நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட திட்டங்களை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டிலிருந்து வெளி வெற்றி பெறுகிற நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே போட்டியிடக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெறுவார், வற்புறுத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கு இசைவான ஒரு ஒத்திசைவான தேர்தல் அறிக்கையை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எங்களுடைய அறிக்கையின் சார்பில் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே ஒட்டுமொத்தத்தில் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற பாஜக நிறைவேற்றி இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறைக்கு மாற்றான ஒரு புதிய மாற்று நிலைமையை உருவாக்குகிற ஆட்சியை இந்தியா கூட்டணி மேற்கொள்ளும். அதன் மூலம் அடித்தட்டு மக்கள், உழைப்பாளி மக்கள், நடுத்தர மக்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள், வியாபாரிகள் இவர்களுடைய நலன்களை பாதுகாக்கிற நல்ல பல திட்டங்களை வரக்கூடிய ஆட்சி நிறைவேற்றும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.